ஓம் நம சிவாய.
அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய ஆதிசக்தி ஜெகன்மாதா ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது. இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள். அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும். அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி, அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா, அப்புறம் வந்து தளபதி, இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். சேனாதிபதி அது மாதிரிலாம், மந்திரி. அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும், உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும்.
அதே போல் தீ விபத்துக்கள், ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய பெரிய வெடி விபத்துக்கள், அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் கூட சேரும்போது கலகம், டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கலகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். நிறைய அரசியல் கலகம் ஏற்படும். ஒருத்தர் மாத்திரை ஒருத்தர் குறை சொல்லிண்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் கலகம் நிறைய ஏற்படும். அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு. எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்குது. ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போகுது? பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது? இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு. அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே. வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது. சனி பயிற்சியும் இல்லை, ராகு கேது பயிற்சி. அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திரை மாதத்திலேயே இருபதாம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்கப் போகுது. அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார். இந்த சித்திரிலிருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க. ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க? மீனம் மற்றும் கன்னியில இருக்க போகிறார்கள். அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள். ஆனால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம், நேற்று வரலும் வேலைக்கு போயிட்டு இருந்தார், இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறாரு ஒருத்தர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு படித்தார், ஒரு அடிமை தொழில் செஞ்சார், ஒரு இடத்துல வேலை செஞ்சார், அப்புறம் வேலை கற்றுக்கிட்டார், அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பித்தார், அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், அப்படி படிப்படியாக வளர்ந்து போனார். உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. வேலை செஞ்ச தொழிலாதி தொழிலதிபராக மாறிவிடலாம், எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம். அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படி தான் எல்லாம் நடக்கும். அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கிரகமாட்டங்கள் நிறைய நிகழப்போகுது.
இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான நல்ல எதிர்காலம் அமையக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக உங்களுக்கு அமையப்போகுது. துலாம் ராசியை பொறுத்தவரையிலே நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் இரண்டு ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகு கேது இந்த வருஷம் முழுவதுமே துலாம் ராசியை பொறுத்தவரையில் ராகுவும் கேதுவும் ஆறு பன்னெண்டாக அமையிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதே போல எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், எல்லாமே அசுபஸ்தானங்கள்ல. குரு பகவான் எட்டுல மறைவு. அந்த ஒரு பாவத்தை தவிர அந்த சனி பகவான் அஞ்சில் இருப்பது சிறப்பு. பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. அதுவும் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார், நல்லா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருப்பார், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பொதுவாக சனியை நம்ம வந்து வெறும் அது இருள் கிரகம், அது கெடுதல் தான் செய்யும் அப்படின்னு நம்ம நம்பக்கூடாது. அந்த சனி பகவான் நிறைய நன்மைகளையும் செய்வார். பொதுவாகவே இந்த ஏழரை சனியில் நடக்கும்போது தான் அவனுக்கு தொழில் அமைப்பு, வியாபாரம் அல்லது உத்தியோகம், குடும்பம், பிள்ளைகள், எதிர்காலம், வீடு, எல்லா சுகத்தையும் இந்த சனி பகவான் தான் கொடுப்பார். அப்போ பலவிதமான சுகங்களையும் இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு கொடுக்க போகிறது துலாம் ராசி அன்பர்களே. எட்டு விதமான சுகங்கள் அப்படி கூட வச்சுக்கலாம். அஷ்ட ஐஸ்வர்யம்னு சொல்கிறோம் இல்லையா? எட்டு விதமான சுகங்களையும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வாரி வழங்குகிறது.
அதை வாங்கி கொள்ள தயாராகுங்கள் துலாம் ராசி நேயர்களே. அப்போ ஆறு பன்னெண்டா இருக்கக்கூடிய ராகு கேதுவால் துலாம் ராசிக்கு நன்மை அதிகமான. இந்த வருஷத்துல நாலு கிரகங்கள் சொன்ன சனி, ராகு, கேது, குருன்னு சொல்லிட்டேன். குருவால உங்களுக்கு நன்மை குறைவு, அதை மனசுல வச்சுக்கோங்க. குருவால உங்களுக்கு நன்மை குறைவு, எட்டில் போய் மறைஞ்சுக்கிட்டார். ரெண்டாவது உங்களுக்கு உங்கள் ராசியானாலும் லக்னமானாலும் அவர் உங்களுக்கு அசுபர், மூணு ஆறு கூடியவர். அப்போ மூணு ஆறு கூடியவர் எட்டில் மறையிறதால அது வேண்டுமானால் அந்த ஆறாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால வேணால் கொஞ்சம் நன்மை நடக்கலாம். அப்போ இந்த வருஷம் முழுவதும் யாரால் அதிக லாபம்னா ராகு கேதுவால் அதிக நன்மை. எப்பொழுதுமே அசுப கிரகங்கள் கொடுத்தால் மிக பெரிய வெற்றிகளை தான் கொடுக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு, பல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய துலாம் ராசி என்பவர்கள் பறிக்கப் போகிறார்கள். அல்லது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள். இதோ அரசியல் மட்டும் நீங்கள் ஏதோ எலெக்ஷன் நின்று வெற்றி பெற மாதிரி சொல்கிறீங்களே சாமி, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், தொழில் பண்ணுறேன், குடும்பத்தில் இருக்கிறேன், ஃபேமிலியில் இருக்கேன், வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறேன், அல்லது நான் வேலைக்கு போகிறேன், எல்லாருக்கும் இது பொருந்தும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வருஷம் நீங்கள் அரசியல் இருந்தால் கூட சரிதான், நீண்ட நாளுக்கு பிறகு நீங்கள் போட்டியிடுவீங்க. ஒரு பத்து வருஷம் போட்டி இருக்க மா போட்டி போட்டிருக்க மாட்டீங்க. இந்த வாட்டி நீங்கள் போட்டி போடுவீங்க, தேர்தல் அனுப்பிங்க. இல்லை உங்கள் ஊரில் நீங்கள் கவனிங்க, போன வாட்டி இன்னொரு இந்த வாட்டி நிற்க மாட்டார், அதுக்கு ரெண்டு வாட்டி முன்னாடி இன்னொரு வந்து நிற்பார். இதுதான் கிரகம், இதுதான் ஜாதகம், இதுதான் ஜாதகத்தை எடுத்து சொல்லக்கூடிய தன்மை. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையிலே துலாம் ராசி அன்பர்களே, பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான ஒரு கிரக அமைப்பு துலாம் ராசிக்கு மட்டும். இது மற்ற ராசிக்கு பொருந்தாது. ஏன்னா ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகு கேதுவால் அதிகமான நன்மையை பெறப்போகிறீர்கள் துலாம் ராசி அன்பர்களே. நிறைய வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு புதையல் கிடைக்கலாம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கலாம், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கலாம், வாழ்க்கையில் வெற்றி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம், நல்ல நண்பர்கள் அமையலாம், நல்ல பார்ட்னர்ஷிப் அமையலாம், அல்லது ஒரு நல்ல இன்வெஸ்டர் கிடைக்கலாம், நல்ல திருமணங்கள் நடக்கலாம், குழந்தை பாக்கியம் அமையலாம், சொந்த வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அல்லது ஒரு பெரிய தோப்பு ஏக்கர் கணக்கில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அமையலாம்.
அல்லது நம்பிக்கையான, அதாவது உங்களை சொத்துக்கோ அல்லது வந்து உங்களுடைய சொத்துக்கான வாரிசாகவோ அது ஒரு பாதுகாப்புக்காக ஒரு நல்ல நண்பன், தூய்மையான விசுவாசமான நபர்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அப்போ இதை போல பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது துலாம் ராசி அன்பர்களே. புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள், புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ அந்த ஆறு பன்னெண்டாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் பலவிதமான வெற்றிகளை வாரி வழங்க இந்த வருஷம் முழுவதுமே கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு சனி பகவான் அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறார். இதில் ஏதாவது ஒரு தவறுகள் நடக்குமேனால் அதை தட்டி கேட்கறதுக்கு எட்டில் குரு இருக்கிறார். சனிக்கும் குருவுக்கும் பார்வை வருது. எப்படின்னா நாலு பத்து, சனிக்கு பத்தாம் பார்வை உண்டு. ரிவேஸ்லேயே போட்டு பாருங்க, சனி வக்ர காலத்தில் அந்த பத்தாம் பார்வை செயல்படும். இப்போ ஜோதிடத்தை இப்படி தான் பார்க்கணும், மாற்றி மாற்றி பார்க்க தெரியணும். என்னுடைய குருநாதர் அதை தான் சொல்லுவார். ஒரே பார்வையில் பார்க்கக்கூடாது கிரகங்களை, பலவிதமான பார்வைகளில் பார்க்கணும். நம்மளை நம்பி வரக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ரிவேஸில் போட்டோ ஃப்ரண்ட்டில் போட்டோ ஏதாவது ஒரு நன்மை நடக்குமான்னு பார்க்கணும். நல்ல வார்த்தைகளை சொல்லணும். அப்போ துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி பகவான் அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர காலங்களே பத்தாவது பார்வையாக குருவை பார்த்து சனி குரு தொடர்பு வந்து மிகப்பெரிய பணங்காசுகள் உங்களை வந்து சேரும். ஒரு கோடீஸ்வர யோகம் வந்து சேரும். எப்போ? ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், அஞ்சு மாதம். ஜூலை முதல் நவம்பர் மாதம் வரை அந்த ஐந்து மாத காலமும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பண யோகம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அப்போ மறைந்த ராகு கேதுவால் நிறைந்த பலன்களை வருடம் முழுதும் அனுபவிக்கப் போகின்ற துலாம் ராசி நேயர்களே, அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நன்மை. ஆனால் பணங்காசு செலவு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். பணங்காசு செலவு பண்ணும்போது மட்டும், சாமி நான் இப்போ வந்து செலவு பண்ணலாமா, இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்த மாதிரியே நான் வந்து எலெக்ஷனில் நிற்கலாமா நிற்கலாம்னு இருக்கிறேன், நான் செலவு பண்ணலாமா, அல்லது ஒரு தொழில் தொடங்கலாம்னு இருக்கேன், நான் இப்போ அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாமா, அல்லது ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன் கட்டலாமா, இடம் வாங்கலான்னு இருக்கேன் வாங்கலாமா, அது ஒரு ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கேன் பண்ணலாமா, இல்லைனா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா அது ஒரு மிஷின் வர வைக்க போகிறேன், அந்த மிஷின் வர வச்சா இன்னும் ஒன்று பிஸ்னஸ் டெவலப் ஆகும், நான் அந்த மிஷின் வாங்கலாமா? அப்போ ஒரு ஒரு இடத்திலும் சொல்கிறத நல்லா காதில் வாங்கிக்கணும். அப்போ ஒரு ஒரு இடத்திலும் நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து குருவுடைய வழிகாட்டுதலின்படி, சாமி இதுதான் என் ஜாதகம், நான் இதை செய்யலாமா, பணம் காசு இன்வெஸ்ட் பண்ணவா சாமி, இதை வந்து முப்பது லட்ச ரூபா ஆகுது, நாற்பது லட்ச ரூபா ஆகுது, லோன் தான் போடணும், நான் பண்ணவா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி நீங்கள் தாராளமாக, பெரிய சப்ஜெக்ட் அது, அதை அறிந்து கேட்டு குருவுடைய வழிகாட்டு, ஏன்னா குரு தான் உங்களுக்கு மறைஞ்சிருக்கார். அப்போது நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம், உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கலாம், செலிபிரிட்டியாக இருக்கலாம், அல்லது கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், குரு கேது தொடர்பு ஆன்மீகத்தில் இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், மடத்தலைவர்களாக, பெரிய ஆதீனகர்த்தாக்களாக இருக்கலாம், ஆலய திருப்பணிகள்லாம் செய்கிறாங்களா அந்த மாதிரியான தொழிலில் ஈடுபட்டிருக்கலாம், கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் ஆலயத்திற்கு, அப்போ ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கவங்களாக இருக்கலாம், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ், கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரிய கட்டுமான நிறுவனங்களாக நீங்கள் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், ஹோல்சேலாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், பெரிய ஹோட்டல்ஸாக இருக்கலாம், ஐடி நிறுவனங்களாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம். ஸோ எனி ஒன் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு முறை இந்த தமிழ் வருஷத்தை நீங்கள் உங்களுக்கு சரியாக மேட்ச் பண்ணிக்கணும், இல்லை இந்த வருஷம் எனக்கு நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சால், இந்த வருடம் முழுவதும் எனக்கு வருமானம் சிறப்பாக இருக்கணும் சாமி, அதுக்கு நான் என்ன செய்யணும், இதுதான் என் ஜாதகம், இதுதான் என் கம்பெனி, இதுதான் என்னுடைய பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ் இந்த இயர், இந்த ஃபைனான்சியல் இயர் நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கணும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்பதை அறிந்து தெரிந்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களே, இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு உங்களுடைய புத்தாண்டாக, உண்மையான புத்தாண்டாக உங்களுக்கு அமையும். சின்ன சின்ன விஷயமா இருக்கும், கோட்டை விட்டுருவீங்க. சின்ன விஷயமா இருக்கும், அலட்சியமாக இருந்துருவீங்க, அதான் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுவீங்க. அப்போ துலாம் ராசி அன்பர்களே, நல்ல எதிர்காலமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது. அதே போல தான் வேலை வாய்ப்புகள்.
வேலை வாய்ப்புகள், அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாட்டு வேலையாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம். வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்புகள் அமையும், புதிய வேலைகள் அமையும், வேலையில் நல்ல ப்ரமோஷன்ஸ் அமையும். சனி பகவான் உங்கள் வேலையை உயிர் ஊசாடுற மாதிரி வேலை ஊசாடான்னு இருக்கும். எப்போ வேலை போகும்னே தெரியாது. மனசு பயந்து பயந்து உட்காந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கான வழிபாடு உண்டு, நிச்சயம் உண்டு. அப்போ ஏதோ உங்கள் கர்ம வினை உங்களை தடுக்குதுன்னு அர்த்தம். துலாம் ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு, ஏதோ கர்ம வினை உங்களை பாடாப்படுத்துதுன்னு அர்த்தம். அப்போ துலாம் ராசி என்பது இதெல்லாம் முடிவு செய்யக்கூடியது உங்கள் தலையெழுத்து, உங்கள் ஜாதகம். அப்போ வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே போல் குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்கும். வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமையும். புதுசாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கிரகப்பிரவேசம் பண்ணலாம். சீமந்தங்கள், குழந்தை பாக்கியம், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும், திருமண யோகங்கள் கிடைக்கும். இன்னும் பற்பல யோகங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இன்னும் நிறைய நிறைய நன்மைகள், நிறைய விஷயங்கள் துலாம் ராசிக்காக நாம் சொல்லிகிட்டே போகலாம். மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனபயம், செய்வினை கோளாறுகள், மந்திர தோஷம், மாந்திரீக தோஷங்கள், மெயினாக செய்வினைகள், திருஷ்டியால் வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் கூட ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஸோ உங்கள் பிரச்சனை என்ன என்பதை அப்படி எடுத்துகிட்டு வாங்க. நிச்சயமாக அன்னை வாராகி உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்கள் பிரச்சனையிலிருந்து விலக்கி உங்களை சந்தோஷமாக அம்பாள் வாராகி அம்பாள் உங்களுக்கு அனு அனுகிரகம் செய்வாள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நமச்சிவாயம். ஜெய் வராகி.